எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய மீன் ஊறுகாய் ரெடி. மீன்லேயும் ஊறுகாய் செய்யலாம்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நம்ம மலையப்ப அண்ணா அருமையாக வித்தைகளை காட்டிருக்கிறாரு, வேறு லெவலில் இருக்குது.
என்ன சேரண்ணா, உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்குண்ணே.
ஆ கரியார் கரியான்னு இருக்கு, செம்மையாக இருக்குது.
மரம் ஃபுல்லாக பழம். நம்மளுக்கு அடித்தது இன்றைக்கி லக்கு.
லக்கு.
லொக்கேஷன் பார்க்க வந்திருக்கோம்.
ஓகே,
வந்து பார்த்தா வந்த இடம்லாம் நம்ம பழம் கொட்டி கிடக்கு. எட்டுமாண்ணா?
கொட்டி கிடக்கு எட்டுலையே,
அதை பிடிச்சிட்டாண்ணா நீங்கள் எடுக்கிறக்குள்ளேயும் என்ன கீழே தண்ணிக்குள்ள வந்துச்சு எல்லாம்.
செம்மையாக இருக்குதா?
சிறப்பு.
நவாப்பழம்.
என்ன சமையல் நிகழ்ச்சி பண்ணுற ஐடியா இல்லையா? விட மாட்டேன்றீங்களே மரத்தை.
வணக்கம் கற்றது கை நேயர்களே.
வணக்க கட்டுறது கையாள நேர்களே, ஏற்கனவே வந்து கருவாட்டில் வந்து நம்ம செல்வி அக்கா ஊறுகாய் போட்டிருக்கிறாங்க.
வணக்கண்ணா. நெய் மீன் கருவாட்டு ஊறுகாய்.
நெய் மீன் கருவாட்டு ஊறுகாய் போட்டிருக்கிறாங்க. அவங்க வகை வகையாக பண்ணியிருக்காங்க, வீடியோலாம் எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மலையப்ப மாஸ்டர் வந்து என்ன பண்ண போகிறாரு, மீனில் ஊறுகாய் பண்ணுறாரு. பச்சை மீன், அது சீலா மீன் எடுத்திருக்காரு. சீலா மீனில் சிம்பிளாக எப்படி ஊறுகாய் பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ நம்ம மலையப்ப ஐயா சொல்லிக் கொடுக்க போகிறாரு. பார்க்கலாம். சொல்லுங்கள் ஐயா, எதுக்கெல்லாம் இதை நக்கலாம்?
சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம்,
ஆ
ஆ
டிஃபன் ஐட்டத்துக்கும் வச்சுக்கலாம்,
ஆஹா
ம்
எல்லாத்துக்குமே யூஸ் ஆகாது. பரோட்டா, சாப்பாடு, டிஃபன், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்
இது கருவாட்டில் பண்ணாங்க ஊறுகாய், ரைட்டு.
ஆ
இப்போ பச்சை மீனில் பண்ணுறாங்க. அது எப்படி ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியுங்களா?
அது வச்சுக்கலாம், ரெண்டு மாதம் கூட வச்சுக்கலாம்.
ரெண்டு மாதம் வச்சுக்கலாம்.
ஆ
ரெண்டு மாதம் வச்சுக்கலாம், சாப்பிட முடியுமான்னு கேட்குறேன்.
சாப்பிட்லாம். இடையில இடையில வெயிலில் கொஞ்சம் எடுத்து மூடியே வச்சுருந்தா உள்ளே பூசை முத்து போகும். இடையில வெயிலில் சூடு பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெயிலில் வைக்கலாம்.
ஒரு கிலோ மீனில் ஊறுகாய் வச்சு நீ ஒரு மாதம் வச்சுக்குவியா?
உன்னை மாதிரி அள்ளி திங்கிறவங்களுக்கு சொல்லலை, தொட்டு சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ தொட்டு நக்கணும்.
ஆமாம்.
அழகான காட்டுக்குள்ளே அருமையான மீன் ஊறுகாய் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். சீலா மீன் ஊறுகாய்க்கு இப்போ தேவையான பொருள் பார்க்குறோம், வாங்க பார்க்கலாம்.
இங்கே பாருங்க,
ஆ
சீலா மீன் ஊறுகாய்க்கு சீலா மீன் மீன் ஊறுகாய்க்கு தேவையான பொருள் பார்க்குறோம், வாங்க.
லவா பழத்துலேயே இருக்கார் போல இருக்குண்ணா.
கடலை எண்ணெய், செக்கெண்ணெய், சின்ன வெங்காயம்,
ஆமாம்.
தக்காளி, கொத்தமல்லி தழை, புளி,
ஆ புளி, சோம்பு, மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்,
புளி,
மஞ்சத்தூள்,
காஷ்மீர் மிளகாத்தூள், சோம்புத்தூள்,
உப்புத்தூள்,
சத்தமாக சொல்லு.
ஆ அரைச்ச பூண்டு, பச்சை மிளகாய், பெருங்காய டப்பா.
பெருங்காய டப்பா, பெருங்காயம் உள்ளே இருக்குது.
ஆமாம். இது இப்போ காமிச்சது ஃபுல்லாக ஊறாக்கி உள்ள ஐட்டம்.
முக்கியமானது வைக்கலையே
பாருங்க, பொடி பொடியாக இந்த மாதிரி வெட்டி வாங்கிக்கோங்க ஊறுகாய்க்கு.
ஐயா.
ஆ மஞ்சத்தூள் நாலு பேருக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்.
முதல்ல என்ன செய்ய போகிறீங்க? அரை கிலோ தான் எடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அரை கிலோ மீன் எடுத்துருக்குறோம்.
காஷ்மீர் தனி மிளகாய்த்தூள், அதான் இந்த கலரில் இருக்குது.
காஷ்மீர் தனிமலை
தனி மிளகாய் தூள்.
ஆ இது ஒரு ஸ்பூனு நாலு பேருக்கு.
அம்மா
என்னடாச்சு?
உனக்கே போட்டுச்சா?
முள் ஊற்றுது.
என்னை ஓட்டுற, உனக்கு ஓட்டிடுச்சு. அங்கே
இல்லைடா பிள்ளையாடி இறங்கிச்சா?
சோம்புத்தூள் அரை ஸ்பூன் நாலு பேருக்கு. மல்லித்தூள் நாலு பேருக்கு ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன்.
இதுலையும் போடுறோம், திருப்பி ஒரு ஐட்டம் அதில் வருவோம்.
அதில் வருவான்.
ஆமாம், அதில் வெங்காயம் தக்காளியோடு வருவோம்.
மிளகுத்தூள்.
ஆமாம், அரை ஸ்பூன். பூண்டு அரைச்சது ஒரு ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பு.
உப்புத்தூள் போடுறீங்க.
ஆமாம்
அப்படியே ஒரு கலக்கு கலக்குறீங்க.
ஆமாம்,
நிறையா பேர் மஞ்சத்தூள், உப்பு அதை போட்டு தான் நான் வெறுமனே மசாலா போடுறாங்க. நீங்கள் இவ்வளோ ஐட்டம் சேர்க்குறீங்க.
இது உரப்புக்கு சேர்க்குறோம் நம்ம. இதில் வந்து நம்ம பாதி சேர்க்குறோம், இன்னும் பாதி வந்து நம்ம தாளிக்கிற ஊறுகாயில் வரும்.
நல்லா கலந்துக்கிட்டீங்களா?
கலந்தாச்சு.
கொஞ்ச நேரம் ஊற வைக்க வேண்டாமா?
ஊற வச்சு எண்ணெயில் பொரிக்கிறோம். இது வந்து இப்போ ஊறிடுச்சுன்னா இதிலே தண்ணி கொஞ்சம் இறங்கும், அதிலே நாங்கள் இப்போ பொரிச்சிடுவோம்.
என்ன சரிண்ணா?
அடுப்பத்தை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்.
செக்குனா கடலை எண்ணெய்.
செக்கில் ஆட்டின கடலை ஊற்றுறீங்க.
ஆமாம்,
எண்ணெய் நன்றாக காய்ந்து விட்டது.
மசாலா போட்டது நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொரிக்க போகிறோம்.
ஆ
இப்போ மீனை எடுக்கிறோம் நம்ம.
ம்
சீலா மீன்.
அடுத்த செட்டு போடுறீங்களா?
ஆமாம்,
போடுங்க.
சுத்தமான கடலை எண்ணெய் செக்கில் ஆட்டினது.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஊற்றிட்டோம். சோம்பு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு கிராம், ஒரு கா ஸ்பூனு.
கால் ஸ்பூன்.
ஆமாம்
கிள்ளி வச்ச பச்சை மிளகா
ஆமாம், ஒரு ரெண்டு மிளகாய்.
ரெண்டு மிளகா.
ஆ, சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
ஆமாம், நறுக்கி வச்சது பத்து. நாலு பேருக்கு ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம்.
என்னண்ணா பனம்பழமா?
பழம் பழம் எது எடுத்துட்டோம்.
ஐயா
கருவவும் கூடாது, பொன் கலராக வெங்காயம் செவக்கணும்.
இந்த மாதிரி தோல் பூரா கழட்டின்னு வரணும்.
ஆமாம், பூண்டு பேஸ்ட்டு நாலு பேருக்கு ஒரு பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. போதுமான அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போதுமான அளவுக்கு.
கொத்தமல்லி தழை,
தக்காளி வெட்டினது நாலு பேருக்கு ஒரு ரெண்டு பழம்.
தக்காளி வெட்டினது
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் நாலு பேருக்கு. அரை ஸ்பூன்.
அரை ஸ்பூன்.
ஆமாம்,
என்ன
தனி மிளகாத்தூள், காஷ்மீர் தூள்.
காஷ்மீரி தூள்
இப்போ அது மீன்லையும் நம்ம கலந்துருக்கோம், இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் கலக்கலாம், அவ்வளோதான். சோம்பு தூள் ஒரு ஸ்பூனு நாலு பேருக்கு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் நாலு பேருக்கு. கரைச்ச புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு.
ஒரு எலுமிச்சை அளவு எடுத்துக்கலாமா?
சால்ட்டு உப்பு போதுமான அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா மீனுலையும் உப்பு இருக்கிறதுனால இதில் உப்பு கம்மியாக தான் போடணும். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ம் மீனில் நம்ம மசாலா போட்டுக்கலாம், உப்பு போட்டு தானே மசாலா போடுவோம்.
கருவாட்டில் தானே உப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, மீன்லேயுமா இருக்குது?
ம்
ரொம்ப திக்காச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம்.
ம் சரிங்க.
மலையப்ப மாஸ்டரின் ஊறுகாய் தொக்கா,
ஊறுகாய் தொக்கு
பெருங்காயத்தூள்.
ஆமாம், போதுமான அளவுக்கு
ஒரு ஸ்பூன்
மசாலா போட்டால் பொரிச்சு வச்ச மீன் இப்போ ஊறுகாயெல்லாம் போடலாம்.
போடுங்க.
சூப்பர். சிறப்பானா
ம் அருமை அருமை. ஊறுகாய் ரெடி.
மீன் ஊறுகாய் ரெடி.
எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய மீன் ஊறுகாய் ரெடி.
தயார்.
இறக்குற நேரத்தில் லைட்டாக பெப்பர் போடணும், மிளகுத்தூள்.
ம் வந்துட்டார் சேர்னர்.
போட்டு இறக்கலாமா?
ஆ வாங்க.
பசிக்குது சீக்கிரம்.
உருளிலேருந்து தட்டுக்கு மாறிடுச்சு. தட்டுலேருந்து இப்போ நம்ம வாய்க்கு மாறப்போகுது.
மீன் ஊறுகாயெல்லாம் மல்லித்தழை கொஞ்சம் லைட்டாக மேலே தூரும். இது ஒரு கவர்ச்சி மாதிரி இருக்கும் பார்க்க, கவர்ச்சி
கவர்ச்சி. என்ன சேர்ண்ணா வச்சிடலாமா?
ஆ மீன் ஊறுகாய் ரெடி, சோறு ரெடி. தயிர் சோறுக்கு இப்போ சுவைச்சு பார்த்துட்றோம். சிறப்பான முறையில் நம்ம மலையப்பா அண்ணன் மீன் ஊறுகாய் ரெடி பண்ணிருக்காரு. டேஸ்ட் எப்படி இருக்கு பார்த்துடலாம்.
என்ன பசியில் வளர்றியா?
ஒன்றும் இல்லை. ம் அருமையாக இருக்குது. எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பார்க்கும்போது தெரியுதா? இதில் முள்ளுன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு துண்டு தான். இதை மட்டும் நம்ம இப்படி வச்சுட்டு இதை அப்படியே சோற்றுல பிழிஞ்சு அப்படியே அடிக்கிறோம். இதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முள் இல்லாத மீனை, அதிகமாக முள் இல்லாத மீனை வாங்கி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெயில் போட்டு பொரித்து அதிகமாக வேக விடாமல் மீன் உடையாமல் எடுத்து வச்சிங்கன்னா அப்புறம் ஊறுகாய் தயார் பண்ணுங்கள், செம்மையாக வரும்.
எப்படி உங்களுக்கு எப்படியா இருக்குது சுவை?
அருமையாக இருக்குது நல்லா அந்த டேஸ்ட்டு. இதை எப்படியும் வந்து ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம், வச்சு சாப்பிட்லாம்.
ஒரு மாதத்துக்கு
ஆமாம், ஏன் போனால் கூட டூருக்கு போனால் கூட செஞ்சு கொண்டுகிட்டு போகலாம், இடையில சாப்பிட்டுக்கலாம். பாட்டில் அரைச்சி
இந்த சோற்றுல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
சோத்தையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம்.
மீன்லேயும் ஊறுகாய் செய்யலான்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நம்ம மலையப்பா அண்ணா அருமையாக வித்தைகளை காட்டிருக்கிறாரு, வேறு லெவலில் இருக்குது. இதேமாதிரி இன்னும் புது புது வீடியோலாம் நிறையா இருக்குது.
சமையல்.
சமையல் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.